அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, பல ஆண்டு காலமாக கரும்பு பயிர் சாகுபடி செய்து வந்த திருவண்ணாமலை மாவட்டம் இளையாங்கன்னி திரு குழந்தைசாமி அவர்கள் கரும்பு சாகுபடி அவருக்கு கை கொடுக்காத காரணத்தால் தற்பொழுது வெண்டை சாகுபடிக்கு மாறியுள்ளார். வெண்டை சாகுபடி திரு குழந்தைசாமி அவர்களுக்கு கை கொடுத்ததா? பாருங்கள் நிகழ்ச்சியை.
ஏறக்குறைய இப்போது எனக்கு வினவு தெரிஞ்சிருந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விவசாயம் கரும்பு, நெல், இது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்ச விவசாயம். என் அதுக்கு பிறகு என் பையன் வந்தான். அவன் வந்து கரும்பே நடுறதால எந்த லாபமும் இல்லை, வெட்டு கூலி எல்லாம் போகும்போது எல்லாம் டிவைட் பண்ணிட்டு போயிடுறாங்க, பாதி பங்கு பிரிச்சுட்டு போயிடுறாங்க. அதனால் நமக்கு எந்த லாபமும் இல்லை, நம்ம தோட்டக்கலைத்துறைக்கு போயிடலான்னு சொல்லிட்டு அவன் வந்து போன வருஷம் வந்து வெண்டைக்காய் செடி நட சொல்லி சொன்னாங்க. நட்டான். அந்த நேரத்தில் வந்து மார்க்கெட்டிங் வந்து மழை சீசனில் நடுறதால வந்து ஈல்டு கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. அதாவது வெள்ளம் குறைஞ்சி போச்சு. சாதாரணமாக இந்த வெண்டை செடி வந்து ஏக்கராவுக்கு வந்து குறைஞ்சது அஞ்சு டன்னு கம்மி இல்லாமல் வரணுங்க. நாற்பது அடி இப்போ கிட்டத்தட்ட ஒடிக்கலாம். நாங்கள் மழை சீசனில் வச்சதால் அது வளர்ச்சி, செடி வளர்ச்சி அதிகமாகி போய் அதால் வந்து ஈல்டு எடுக்க முடியல எங்களால். மார்க்கெட்டும் குறைஞ்சிடுச்சு. முப்பது ஒடிப்பு தான் எங்களால் ஒடிக்க முடிஞ்சுது. அது மேலே வந்து பூரா பூஞ்சா மாதிரி உட்காந்து மகசூல் குறைஞ்சிடுச்சு. ரேட்டும் வந்து பத்து ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு மேலே ஏறலை அந்த மாதிரி அந்த டைமில். ஆகையினால எங்களுக்கு ம க கிடைச்ச லாபம்னு பார்க்கும்போதும் அந்த டைம்லேயும் செலவு போக மூணு மாதம் அந்த பயிர் என்னுடைய அளவு அறுபத்தஞ்சு நாளில் நாற்பத்தஞ்சு நாள் நட்ட நாற்பத்தஞ்சு நாள் ஒடிக்க ஆரம்பிச்சிடுறோம். மேற்கொண்டு எண்பது நாள் ஒடிக்கலாம். அப்போ நாற்பது ஒடி கணக்கு கணக்கு வருது. ஆனால் நாங்கள் ஒடிச்சு வந்து அறுபது அறுபது நாளில் ஒடி நிறுத்திட்டோம். இருந்தாலும் அந்த செலவு போக எங்களுக்கு கிடைச்ச வருமானம் வந்து என்னுடைய பையன் கண்டு பையன் தான் இருக்குது. அவன் தான் சொன்னான் என்கிட்ட, நாற்பது ரூபாய்க்கு நமக்கு நட்ட லாபம் கிடச்சிதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்போ மார்க்கெட் வந்து கொஞ்சம் கூடி இருக்குங்க. இந்த வெண்டை செடி வந்து பயிர் வைக்கும் போதுங்க முதல்ல உழவு ஓட்டு விட்டு கொக்கி களி போட்டு நல்லா ரெண்டு சால் ஓட்டிடுறோம். ஓட்டிட்டு ரொட்டேட்டை விட்டு பூமி சமமாக்கிடுறோங்க. சமமாகிட்டு ரெண்டு அடிக்கு ஒரு பார் வந்து நாங்கள் முதல்ல ஓட்டணும். ரெண்டு அடிக்கு ஒரு பார் ஓட்டு விதை வந்து ஒரு ஏக்கராவுக்கு ஒன்றரை கிலோ நடணுங்க. ஒன்றரை கிலோ நடணும்னாக்கா ஒன்றரை கிலோ வந்து சக்தி ஃபீடு வாங்கணும். ஒன்றரை கிலோவில் வந்து ஒரு கிலோ சக்தி ஃபீடு. ட்ரையல் பார்க்கறதுக்காக யூஎஸ்ன்னு புதுசாக ஒன்று இப்போ இந்த வருஷம் போட்டோம். முன்ன வந்து சக்தி போட்டோம், அதனால் வந்து மழை சீசனில் சரியில்லாதால இப்போ ச யூஎஸ்ன்னு ஒன்று புதுசாக வந்து என்ட்ரி பண்ணியிருக்கேன். அது என்ன மருந்து மகசூல் பார்க்கலாம்னு சொல்லி போட்டிருக்குங்க. இப்போ தான் நான் அஞ்சாவது ஒடிப்பு நான் ஒடிச்சிட்டு இருக்கோம். இந்த இந்த வெண்டைச்செடியில் வந்துங்க ஒரு ஃபஸ்ட்டு அடி உரமாக வந்து சூப்பர், அது ஒரு ஏக்கராவுக்கு ஒரு மூட்டை போட்டோங்க. கூட வந்து தருமபுரிலேருந்து ஐடியான்னு ஒரு க இயற்கை உரம் கொடுக்குறாங்க, அது ஒரு ரெண்டு மூட்டை போட்டோம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் நாங்கள் இப்போ முதல் அடி உரம் போட்டோம். பார் ஓட்டிட்டு ஒரு செடிக்கு ஒரு பாருக்கு பார் ரெண்டு அடி இடைவெளி, செடிக்கு செடி ஒன்றரை அடி இடைவெளி, அந்த அள அளவில் நாங்கள் நடவு நட்டுருக்குங்க. களை எடுக்கிறது வந்து ஃபஸ்ட்டில் வந்து களைக்கொல்லி அடிச்சிடுறோம். களைக்கொல்லி அடித்தாலும் மீண்டும் வந்து நான் எட்டு நாள் பத்து நாளில் நம்ம ஒரு மொளை க மொதல் களை வெட்டிடுவோம். இப்போ ரெண்டாவது களை வெட்டிட்டோங்க. அப்படி இருந்தும் வந்து பூமியில் அந்த உரத்தினுடைய இதில் வந்து களை வந்துட்டு தான் இருக்குது. அப்போ கைகளை எடுத்துகிட்டு இருக்கோம்.
மொதல் ஒடிப்பு ஒடிக்கும் போது வந்து ஒரு நூறு கிலோ அளவு தான் எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது ஒடிப்பு மூணாவது அஞ்சு ப ஏறக்குறைய வந்து அந்த கிழக்காய் வருகிற வரையிலும் அந்த நூறு நூற்றி ஐம்பது கிலோ ஆவரேஜ் தான் வரும். கிழக்காய் வர மேலே ஆச்சுன்னா ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒன்று விட்டு ஒரு நாள் ஓடிச்சோம்னா முந்நூறு கிலோவிலேருந்து முந்நூற்றம்பது கிலோ வரையும் வரலாம், வரும். போன முறை வந்து முந்நூறு கிலோ தான் எடுத்துக்க எடுக்க முடிஞ்சுது. அது செடி அதிகமாக வளர்ந்துச்சு, உரம் அதிகமாக போடுறதால செடி அதிகமாக வளர்ந்துடுச்சு. மழை சீசனில் அது க இது வந்து வளர்ச்சி வந்து அதிகமாகிடுச்சு. அதால் வந்து கணுவு அதிகமாக இருந்தால பல காய் காய் குறைஞ்சி போச்சு. இப்போ வந்து செடி வந்து ஒரே லெவலாக இருக்குது. ஆனால் இது வந்து நம்மளை எதிர்பார்த்த மகசூல் வரும்னு நம்ம நம்பிக்கையாக இருக்கோம். இன்னும் போக போக வந்து இந்த காய் வந்து நானூறு கிலோ ஐநூறு கிலோ நா நானூற்றம்பது கிலோ குறையாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெண்டை செடியை பொறுத்தவரையிலும் வந்து மற்ற நான் கரும்புலாம் நட்டங்க, பாதி காசு எடுத்துகிட்டு போயிடுவாங்க வெட்டுக்காரங்க. ரெண்டா ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சொல்லுவாங்க. எழுநூற்றம்பது ரூபா வெட்டுக்குள்ள போயிடுங்க. அதுக்கு பண்ணுற செலவு உர செலவு வந்து ச மூணு மடங்கு உர செலவு பண்ணணும். இதுக்கு பண்ணுற செலவோட மூணு மடங்கு உர செலவு பண்ணி ஆகணும். ஏக்கராவுக்கு பதினஞ்சு மூட்டை கம்மியெல்லாம் உரம் போட்டாகணும். அதே சமயத்தில் வந்து தண்ணி பாய்ச்சது வந்து செம்மையாக தண்ணி கொடுத்தாகணும். அடிக்கடி தண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். இது அப்படி கிடையாதுங்க. சும்மா ட்ரிப்பு போட்டால், இது நான் ட்ரிப்பில் போட்டிருந்தா தான் இப்போ இந்த முறை அழிச்சிட்டு நான் வேறு மாதிரி போட்டேன், தண்ணி இருக்குது சரி பார்த்துக்கலான்னு சொல்லி. ஆனால் அடுத்த ட்ரிப் வந்து நாங்கள் வந்து ட்ரிப்பில் தான் போடுவோம். வெண்டை செடி தான் நாங்கள் அடுத்த தோட்டக்கலைத்துறையை விட்டு வேறு எந்த துறைக்கு போகிறதுக்கு எனக்கு ஈடுபாடு வரலைங்க. கரும்புன்றது வந்து இதில் ஆகிற செலவு வந்து கொஞ்சம் மொத்தமாக எடுக்கலாமன்றதுக்காக கரும்பு வச்சுருக்கோம். ஆனால் தோட்டக்கலைத்துறை வந்து ரெகுலர். இது நட்ட இருபது இருபத்தஞ்சி நாளில் வந்து ஒரு உரம் வச்சோங்க. சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஃபேக்டம்பாஸ் உரம் உரம் வச்சோம். அதுக்கடுத்து வந்து இன்னும் ஒரு பத்து நாள் போனால் தான் வைப்போம். நான் குறைஞ்ச அறுபது அறுபத்தஞ்சு நாள் தான் அடுத்த உரம் வைப்போம். ஏற்கனவே அதான் முடிஞ்சிடும். உரச்செலவு வந்து மிக மிக கம்மிங்க. இந்த தோட வெண்டைக்காய் பொறுத்தவரையிலும் உரச்செலவு மிக மிக கம்மி. கரும்புக்கு பண்ணுற உரத்தை கணக்கு பண்ணோம்னாக்கா எங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து நாலில் ஒரு பாகம் உர செலவு இருந்தால் போதுமானது எங்களுக்கு. தண்ணியும் அதே மாதிரி நாலில் ஒரு பாகம் தண்ணி இருந்தால் போதும். எட்டு நாளைக்கு ஒரு தண்ணி கட்டினாலே எங்களுக்கு அதிகம் அந்த க வெண்டை செடிக்கு. ஏன்னா அதிகமாக தண்ணி கட்டினாலும் அது செடி வளர்ச்சி அதிகமாகிடும். கொஞ்சம் வதங்க விட்டு கட்டினா தான் அந்த மட்டம் க சரியாக கிடைக்கும். அதனால் வந்து தண்ணி கொஞ்சம் குறை குறைவாக தான் தேவைப்படுதுங்க. ஒடிக்கிறதுக்கு போகும்போதும் முதல்ல நட்டு நாற்பத்தி அஞ்சு நாளிலிருந்து காய் ஒடிக்க ஆரம்பிச்சுக்கலாம், மொதல் ஒடிப்பு. அதுக்கு அடுத்தது ஒன்று விட்டு ஒரு நாள் கட்டாயம் ஒடிச்சாகணுங்க. ஒரு நாள் விட்டாலும் அந்த காய் வந்து வேஸ்டேஜ் ஆகிடும். எந்த சீசனும் அது உயிர் போகிற ஆபத்தாக இருந்தாலும் அந்த காய் ஒடிச்சிடணுங்க. ஒடிச்சு கொண்டு மாட்டுக்காக போட்டுடணும். மார்க்கெட்டில் கூட பொங்கல் டைமில் அப்படி தான் நின்று போச்சுங்க எங்களுக்கு. கொண்டு போய் திருவண்ணாமலை கொண்டு போய் வந்த விலையை போட்டு சொல்லி சும்மா போட்டு அந்த மாதிரி போட்டு வந்தாங்க. போகிற போகிற செலவு ஒடிக்கிற செலவுனாச்சும் ஆகும்னு சொல்லி. ஆனால் மார்க்கெட் வந்து பண்ணுறதுக்கு இப்போ வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போச்சுங்க. நேராக வந்து காய் வந்து பசுமை பண்ணை தோட்டக்கலைத்துறை மூலிமா மார்க்கெட் பண்ணுறாங்க மெட்ராஸில். அந்த கா மார்க்கெட் தான் எங்கள் காயெல்லாம் போயிட்டுருக்கு. இங்கேருந்து இப்போ அது போகிறதால அந்த தோட்டத்தை அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து நமக்கு குறையுதுங்க. அவங்களே கொடுத்துட்றாங்க. இங்கேருந்து போகிறதுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு ரெண்டு ரூபா வாடகை ஆகுது. நான் அங்கேருந்து தானிப்பாடியில் கொண்டு போய் தான் அந்த சேகரிப்பு மையம் வச்சுருக்காங்க. காய்கறி சேகரிப்பு மையம் இப்போ தானிப்பாடியில் வச்சுருக்காங்க. அந்த டிரான்ஸ்போர்ட் மட்டும் நாங்கள் கொடுத்துட்றோம்.
அது இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு வாடகை பேசி அது கொண்டு கொடுத்துட்றோம். இங்கேருந்து ஒரு பதினாறு பேர் பதினாறு கிலோ கிலோமீட்டர் தானிப்பாடி அங்கே கொண்டு யார் டெலிவரி கொடுத்துட்றோம். அவங்கேருந்து போகிறதுக்கு வந்து தோட்டக்கலைத்துறைக்கு போச்சுனாக்கா, அந்த மார்க்கெட்டுக்கு போச்சுன்னா எங்களுக்கு வாடகை கிடையாது, கமிஷன் கிடையாது. அங்கே என்ன வருதோ அதை அப்படியே நம்மளுக்கு கையில் கொடுத்துருவாங்க. அதனால் வந்து இந்த தோட்டக்கலைத்துறை மூலமாக போகிறது வந்து எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. மார்க்கெட்டிங்க்கு தான் நாங்கள் முதல்ல பயந்துக்கிட்டு செய்யாமல் இருந்தோம். இப்போ மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வசதி இருக்கிறதால அதை நம்ம இந்த பயிரை வந்து தொடர்ந்து எல்லா விவசாயமே பண்ணலாங்க. இது ஒன்றும் கஷ்டமான விவசாயம் கிடையாது. ஆனால் அடிக்கிறது ஒடிக்கிறதுக்கு மட்டும் ஆள் கண்டிப்பாக வேணுங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஏக்கராவுக்கு குறைஞ்சபட்சம் இப்போ மூணு பேர் முதல்ல ஒரு ஆரம்பத்தில், அப்புறம் நாலு பேர் அஞ்சு பேர்னு கொஞ்சம் ஆள் வேணுங்க. ஆள் இருந்தால் செய்ய முடியும் விவசாயம். இந்த கைட்லைன் பண்ணுறது வந்து எல்லாமே வந்து எங்களுக்கு அக்ரி தான் சார் இப்போ தான் பண்ணிக்கிறார், தோட்டக்கலைத்துறை அலுவலர் தான் பண்ணுறார். லாபம் வந்து இப்போ அனுபவம் கொஞ்சம் இருக்கிறதால கொஞ்சம் க கஷ்டமாக தெரியுது. ஆனால் போக போக இது வந்து நல்லா டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எங்களுக்கு எங்களை காப்பாற்றிடும் இந்த விவசாயம். இந்த வெண்டை சாகுபடி விவசாயத்தில் வந்து எனக்கு என்னுடைய அனுபவத்தில் நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, கார்த்திகை பட்டத்தில் ஒரு பட்டம் இருக்குங்க. கார்த்திகை பட்டத்தில் நட்டோம்னாக்கா மழை பெய்யுது, செடி வளர்ச்சிது, மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப டல்லாக இருக்குங்க. ஏன்னா எல்லாருமே வந்து கார்த்திகை பட்டத்தில் வந்து காய்கறி பயிர் நிறைய வைப்பாங்க. அதனால் வந்து அங்கே மார்க்கெட்டிங் பண்ணும்போது வந்து உற்பத்தி அதிகமானவொடனே விலை குறைஞ்சிடுது. அதனால் வந்து மார்க்கெட்டிங் வந்து நம்மளுக்கு டல் ஆகி போகுது. லாபத்தை பார்க்கும்போது நமக்கு குறைஞ்ச லாபம் தான் எதிர்பார்க்க முடியுது. அந்த சூழ்நிலையும் வந்து முன்ன வந்து எங்களுக்கு போன சீசனில் வந்து எங்களுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கிட்டத்தட்ட லாபம் கிடச்சது ஒரு ஏக்கராவில். மாசிப்பட்டில் நட்டோம்னாக்கா செடி அதிகமாக வளராதுங்க. ஒன்று, லே லேபர்களுக்கு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா கார்த்திகை பட்டத்தில் நடும்போது த சம்பா நெல் இப்போ நடுறது இப்போ அறுவடை பண்ணுறதுன்னு நிறைய பிரச்சனை. இப்போ எல்லாம் அறுவடை பண்ணிட்டாங்க. இப்போ நட்டோம்னா நமக்கு லேபருக்கு பிரச்சனையும் குறையாது குறையுது. மார்க்கெட்டிங் பண்ணுறது வந்து கூட கூட எல்லா இடமும் ட்ரை ஆகிறதால இந்த பட்டம் வந்து காய்கறி அதிகமாகும். மார்க்கெட்டிங் வந்து குறைஞ்சபட்சம் பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே தான் இருக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ சொன்னால் எனக்கு கிடைச்ச தகவல் பிரகாரம் மார்க்கெட்டிங் வந்து பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். இன்றைக்கி நேற்று போன மார்க்கெட் வந்து பதினாறு ரூபா போச்சுன்னு சொன்னாங்க. அது மாதிரி கொஞ்சம் கூட தான் போயிட்டுருக்கு அப்படின்னாங்க. முன்ன லெவலில் கணக்கு பண்ணும்போதும் ஏக்கராவுக்கு ஒரு ஏக்கராவுக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் கார்த்திகை பட்டத்தில் கிடச்சிதுங்க எங்களுக்கு. இந்த பட்டம் எடுத்தோம்னாக்கா குறைஞ்சபட்சம் எழுபது ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் எங்களுக்கு கிடைக்கின்ற நம்பிக்கை இருக்குது. எல்லா என்ன இப்போ என் அனுபவத்தில் எல்லா விவசாயிகளும் வந்து அந்த மாசி பட்டம் நடத்து த நல்ல டைமுங்க. காய்ப்புழு வரும், அடுத்து வந்து சாம்பல் நோவுனே வருங்க. இதுக்கெல்லாம் வந்து அந்த தோட்டக்கலைத்துறை மூலியமாகவோ அல்லது ஒரு அக்ரி மூலியமாக யாராவது ஒருத்தர் வச்சு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள வச்சு கா கான்டாக்ட் பண்ணோம்னாக்கா அவங்க மருந்து கூட அடிக்க சொன்னாங்களா, மருந்து அடித்தாலும் ஒன்றும் அதிகம் கிடையாதுங்க. ஒரு ட்ரிப் அடிச்சோம்னாக்கா ஒரு நானூறு ஐநூறுரூவாய்க்குள்ளே தான் வருது எங்களுக்கு. அந்த மருந்து செலவு ஒன்றும் அதிகம் கிடையாது. சுயமாக இப்போ ஸ்ப்ரேயர் வச்சுக்கிட்டாலும் எனக்கு ஈஸியாக இருக்குது. பையனை அடிச்சிருக்கான், அவனே அடிச்சிடுறான். அதனால் வந்து மெயின்டெனன்ஸ் பார்க்கும்போது வந்து மற்ற பயிரோட இது எங்களுக்கு நல்லாவே தெரியுதுங்க. எல்லா விவசாயிகளும் வந்து வெண்டை சாகுபடி பண்ணலாம். தோட்டக்கலைத்துறை மூலிமா வெண்டை சாகுபடி பண்ணலாங்க. நல்ல ப நல்ல லாபம் வரும்.